ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. இந்த பாசுரத்திற்கான விளக்க உரையை வழங்குபவர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் எட்டாம் பாடலை இன்று ஆராய்ந்து பார்க்கின்றோம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் என்று தொடங்குகிறது. கிழக்கு வெளுத்தது, கீழ்வானம் சிவந்தது, தங்கம் உருக்கி தழலெல்லாம் தேனாக்கி எங்கும் பரப்புகின்றான் செங்கதிரோன் என்று நாம் வரவேற்கிறோம். இருள் மறைந்து ஒளி வருகிறது. அந்த நேரத்திலே அங்கே இருக்கின்ற பசுக்கள், எருமைகள் இவற்றையெல்லாம் பனிப்புல் மேய வீட்டின் பின்தோட்டத்திலே விடுவார்கள். பிறகுதான் பகல் மேய்ச்சலுக்கு, வெயில் நேர மேய்ச்சலுக்கு வெளியே அழைத்து செல்வார்கள். எனவே வீட்டுக்குள்ளே அங்கே தொழுவத்திலே இருந்து மாடுகளை சிறுவீடு மேய்வதற்காக வீட்டு தோட்டத்திற்கு அழைத்து செல்லுகின்ற ஒலி மிகுகிறது. இதையும் கேட்டுக்கொண்டும் தூங்குகின்றாள் தோழி. இதனாலே அவளை அழைக்க வந்த தோழியர் வருந்துகின்றார்கள். இங்கே நீ இவ்வாறு தூங்கிக் கொண்டு இருக்கலாமா என்று கேட்கிறார்கள். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை கா போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். பலரும் கிளம்பி விட்டார்கள். போகிறவர்களை தடுத்து சேர்ந்து போவோம் நாம், ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி என்பது போல நாம் எல்லா அடியார்களும் சேர்ந்தே நலம் பெறுவோம் என்பது போல உன்னையும் கூட்டி செல்வதற்காக வந்திருக்கிறோம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. மா வாய் பிளந்தானை. இந்த கண்ணபிரானுடைய பல்வேறு அதிசய அருளிச் செயல்களெல்லாம், சாகசங்களெல்லாம் யமுனை கரையிலே மதுராவிலே நடந்தன. ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் என்று புகழ்கின்றோம் அல்லவா, அந்த வடமதுரையிலே நிகழ்ந்தன. அங்கே ஆனால் கண்ணபிரான் அரசோச்சுவதற்கு முன்னாலே அங்கிருந்த கொடுமையான அவருடைய மாமன் முறையான அரசனான கம்சன் பல்வேறு தொல்லைகளை கண்ணபிரான் இளம் பிராயத்திலே ஏவுகின்றான். அவற்றுள் ஒன்று குதிரை முக அசுரன் அல்லது குதிரையாகிய ஓர் அரக்கன். அவன் கண்ணபிரானை அழிப்பதற்கு மோதுவதற்கு வருகிற பொழுது அந்த மா அந்த குதிரையை அதன் வாயை பிளந்து மாய்க்கின்றார் கண்ணபிரான். எனவே மாவாய் பிளந்தான். அதற்கு அடுத்தபடியாக பல்வேறு மல்லர்களை, பயில்வான்களை, சண்டைக்காரர்களை நேருக்கு நேர் அங்கே துவந்த யுத்தமாக கையோடு கை மோதுகின்றவர்களை, குத்துச்சண்டைக்காரர்களை ஏவி விடுகிறான். இப்படி பலரையும் ஏவி விடுகிறவரை தூசென தள்ளி விடுகிறார் கண்ணபிரான். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, இத்தனையும் வென்றெடுத்த அவன் தேவாதி தேவன் என்று நாம் உணர மாட்டோமா? தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள்வான் அல்லவா? அதையே நாமும் ஆராய்வோம் என்றுதான் இங்கே குறிப்பிடுகின்றோம். குறிப்பாக நம்முடைய திருப்பாவைக்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், தமிழ்நாட்டில் மட்டுமன்றி ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் இது பெருமை பெற்றிருக்கிறது. நம்முடைய மிக பெரும் பேரரசராகிய விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர், இன்று கர்நாடகத்திலே இருக்கிற ஹம்பி என்ற ஊர் அன்று விஜயநகரம் என்று துங்கபத்திரையின் கரையிலே புகழ்பெற்றிருந்தது. அவர் தென்னாடு முழுக்க ஆட்சி செய்கிற பொழுது திருவில்லிபுத்தூர், செந்தமிழ் தென்புதுவை திருவில்லிபுத்தூரிலே ஆண்டாளின் பெருமையை கேட்டு மனம் நெக்கு நெக்குருகினார். அந்த மேலான பேரரசர் தெலுங்கு மொழியிலே ஆமுக்த மால்யதா என்ற ஒரு காவியத்தை எழுதினார். அந்த காவியத்திலே மால்யதா என்றால் மாலைகள் அல்லது மாலை, ஆமுக்த என்றால் சூடி கொடுத்தது. அந்த ஆண்டாள் கோதை அழகான மலர்களை கொண்டு நல்ல மாலைகளை உருவாக்கி அந்த மாலைகளை தான் சூடி சரியாக இருக்கிறதா என்று பார்த்து, கண்ணாடியிலே பார்த்து மனம் நெகிழ்ந்து இவற்றை வடபத்திரசாயியாகிய வடபெருங்கோவில் கண்ணபிரான் அணிந்தால், ரங்கமன்னார் அணிந்தால் சிறப்பாக இருக்கும் என்று கொடுத்து அனுப்புகிறார். அது குற்றம் என்று கருதிய பெரியாழ்வார் அதுவே குணம் என்று பின்பு தெரிந்து கொள்ளுகிறார். எனவே சூடி கொடுத்த சுடற்கொடி, மாலையை சூடி கொடுத்த சுடற்கொடி. எனவே தாம் எழுதிய ஆண்டாள் பெருமையை எழுதிய காவியத்துக்கு சூடி கொடுத்த மாலை என்றே பெயர் வைத்தார் கிருஷ்ணதேவராயர். எனவே தெலுங்கின் சிறந்த காவியமான இது தெலுங்கு நாட்டிலே ஆண்டாளின் பெருமையை பரப்பிற்று. அது அந்த பேரரசு இருந்த இடத்தின் பெரும்பகுதிகளும் கர்நாடகத்திலே இருந்ததாலே, அதன் தலைநகரமும் கர்நாடகத்திலே இருந்ததாலே அதன் வழி வழியாக அங்கும் புகழ் பரவியது. இன்றைக்கு அங்கே நம்முடைய திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள் கோவில் உட்பட பல்வேறு ஆந்திர கோவில்களிலே ஆண்டாளுக்கு தனி சந்நிதி மிகச் சிறப்பாக வழிபடப்படுகிறது. ஆமுக்த மால்யதாவை மீண்டும் தமிழிலே மொழிபெயர்த்து அனுபவித்திருக்கிறார்கள். கோதை என் கோதை ஆண்டாள் நம் அனைவரையும் ஆண்டாள் என்று குறிப்பிடுவது போல கோதாதேவி என்று பாராட்டுகிறார்கள். இவ்வாறு இந்த பிரபந்தம், இந்த ஆண்டாளுடைய திருப்பாவை தென்னாட்டார் உள்ளங்கள் அத்தனையையும் கொள்ளை கொண்டது. இதை தவிர நாச்சியார் திருமொழி என்கின்ற நூற்று நாற்பத்தி மூன்று பாடல்களையும் ஆண்டாள் பாடியிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு பாடல் நுனித்தருகிறோம் என்றாலும் விரும்பினால் முப்பது பாடல்களையும் ஒரே நாளிலே பாடலாம் என்று என்னுடைய குருநாதர் நேற்றைய சொற்பொழிவிலே குறிப்பிட்டார். அதை போலவே அனைத்தையும் பாடி மகிழ்வதற்கும் இயலாவிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சி கொஞ்சி பாராட்டி கண்ணபிரானுடைய திருப்புகழை நாச்சியார் வழியிலே பெற்று உய்வோமாக. வணக்கம்.